ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை.
போட்டிருக்காருயா.
சென்னை அசோக் நகர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில ஆன்மீக சொற்பொழிவுங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய அளவிலான மூடநம்பிக்கை பிரச்சாரம் நடைபெற்றதுங்கிறது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. இது தொடர்பான வீடியோக்கள் தாங்க சமூக வலைதளங்கள் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. mahavishnu அப்படிங்கிற ஒருத்தர் சில வருஷத்துக்கு முன்னாடி கலக்கப்போவது யாருல ஸ்டாண்டப் காமெடினா வந்தாப்புல. ஸ்டாண்டப் காமெடினா காமெடி பண்ணா கல்லா கட்ட முடியாதுங்க. இதே ஸ்டாண்டப் காமெடியை ஆன்மீகம் கலந்து பேசுனா நல்லா கல்லா கட்டலான்னு அங்கிருந்து குட்டி நித்யானந்தா உருமாறி பரம்பொருள் ஃபவுண்டேஷனுங்கிற ஒரு ஆன்மீக நிறுவனத்தை உருவாக்கி உலகம் முழுக்க அதன் கிளைகளை பரப்பி பலருக்கும் மூடநம்பிக்கையை பயிற்றுவிச்சு நல்லா கோடி கோடியா சம்பாதிச்சிருக்காப்ல.
ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க. டே மாப்பிள்ள, என் சித்தப்பா செத்துட்டாரு, அவரோட சாவுக்கு எல்லாமே நான் தான் செஞ்சேன். சித்தப்பா செத்துட்டாரு, சாவுக்கு எல்லாமே நீ தான் செஞ்ச. சரி, சித்தப்பா எப்படி செத்தாரு? அதான் சொன்னனே, சாவுக்கு எல்லாமே நான் தான் செஞ்சேன்னு. சித்தப்பாவை கொன்னதே இவன் தான். எவ்வளவு சிம்பாலிக்கா சொல்றான் பாருங்க.
Much, much, much later.
மாற்றங்கள் போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அப்படி சம்பாதிச்ச நம்ம mahavishnu வை மூடநம்பிக்கை எங்க பள்ளியில வந்து எங்க மாணவிகளுக்கும் பரப்புங்க அப்படின்னு இந்த மகளிர் மேல்நிலை பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அழைக்க அவரும் சரிதான்ப்பா மூடநம்பிக்கை தானே பரப்புற நம்ம பொழப்பேன்னு சொல்லி அங்கிருந்து ராஜ மரியாதையோட பள்ளிக்கு வந்திருக்காப்புல. பள்ளிக்கு வந்து மாணவிகள்கிட்ட எங்க மந்திரம் சொன்னா பிரபஞ்ச சக்தி உன் மேல இறங்கு தெரியுமான்னு மாணவிகளை கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு மாணவிகளை ஒரே இடத்துல உட்கார வச்சு கண்களை மூட வச்சு மந்திரம் சொல்ல வச்சு அவங்கள அழ வச்சு குற்ற உணர்வுக்கு ஆளாக்கி பயங்கரமா கொடுமைப்படுத்திருக்காப்புல. பள்ளி மாணவிகளை கொடுமைப்படுத்துற அவர் யாருக்கு அதிகாரம் கொடுத்தாருன்னு தெரியல வச்சிங்களேன். அப்படி கொடுமைப்படுத்தி மாணவிகளை கூப்பிட்டு வந்து பேசுறாப்புல. மாணவிகளும் ஆமாங்க இதுக்கு முன்னாடி எத்தனையோ தன்னம்பிக்கை பேச்சை கேட்டிருக்கேன், இந்த மாதிரி கேட்டது கிடையாது, இந்த மாதிரி மேனிப்புலேட் ஆக கிடையாதுன்னு மேனிப்புலேட் ஆன குழந்தைய பூரா மனப்பாடம் பண்ண மாதிரி ஒப்பிக்கிறாங்க.
எனக்கு எனக்கு ஒரு செகண்ட் வந்து அந்த இடத்துல எனக்குள்ள யாரோ என்னமோ என்ன மேனிப்புலேட் பண்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு
அந்த மேடையில அவர் பண்ண ஆன்மீக சொற்பொழிவெல்லாம் இருக்கேங்க. அதாவது என்ன பேசுறாரு, எங்க இந்த ஜென்மத்துல நீ கஷ்டப்படுறேன்னா அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? போன ஜென்ம பாவம் தான் காரணம். இந்த ஜென்மத்துல மட்டும் நீ பாவம் பண்ண நிம்மதியா இருக்க முடியாது, அடுத்த ஜென்மத்துல ரொம்ப கஷ்டப்படுவோம் தெரியுமான்னு போன ஜென்ம இந்த ஜென்ம கதையை சொல்லி நம்மள பூரா பயமுறுத்தாப்புல.
எப்படியோ வாழ்ந்து எப்படியோ செத்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க, அடுத்த பிறவி கொடூரமா இருக்கும்.
எனக்கு என்ன, நீ ரத்தம் கக்கி தான் சாக போற.
ரத்தம் கக்கியா? என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
அப்படி பயமுறுத்திட்டு, எங்க இந்த ஜென்மத்தை நீங்க ஊனா பிறக்கிறீங்கன்னா அது போன ஜென்மத்துல பண்ண பாவம் தான் காரணம், ஏழையா பிறந்தாலும் அதுக்கும் பாவம் தான் காரணம். நீங்க மட்டும் பணக்காரனா பிறந்திருக்கீங்கன்னா போன ஜென்மம் நிறைய புண்ணியம் பண்ணிருக்கீங்க, அதனால இந்த ஜென்மத்துல நீங்க பணக்காரனா பிறந்திருக்கீங்க. அதனால இந்த ஜென்மத்துல பாவமும் புண்ணியமும் பண்ணாம வாழ்ந்தீங்கன்னா தாங்க மனித பிறவி இல்லாம இருக்க முடியும். மனித பிறவியா பறக்கிறதே எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமான்னு உருட்ட ஆரம்பிக்கிறா போலா கதைகளை.
ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான்.
இந்த ஓலா கதைகளுக்கு மத்தியில ஒரு உருட்டு உருட்டுறாரு பாருங்களேன். என்ன உருட்டு தெரியுமா? அந்த காலகட்டத்துல அறுபத்தி ஏழாயிரம் குருகுலம் இருந்ததாம்.
அறுபத்தி ஏழாயிரம் குருகுலங்களுக்கு மேல இந்தியா ஃபுல்லா இருந்தது.
ஆனா அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார். இல்லைங்க அறுபத்தி ஏழாயிரம் கிடையாது, மூணு லட்சம் மூணு லட்சங்கிறாரு.
மூணு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் குருகுலங்களுக்கு மேல இருந்தது.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
சரி ரைட்டுப்பா, இந்த குருகுலங்கள்ல பூரா யாரு பள்ளி படிச்சா? பூணூல் போட்டவங்க மட்டும்தானே படிச்சாங்க, அவாள்கள் மட்டும்தானே படிச்சாங்க. அந்த அவாள்கள் படிச்சு என்ன பண்ணாங்க? எங்க வாழ்களுக்கு பூரா சூத்திரவாள் சேவை செஞ்சா அடுத்த ஜென்மத்துல நீயும் அவாளா பிறக்கலாயான்னு அவன் தான் குருகுலத்தை உருவாக்கி இந்த போன ஜென்மம் இந்த ஜென்மம் கான்செப்ட் உருவாக்கி நம்மளை பூரா ஏமாத்திக்கிட்டு இருந்தான். அதே கான்செப்டை நான் mahavishnu புதுசா உருட்டி பாருங்க, போன ஜென்மம் இந்த ஜென்மம் பிடிச்சி உருட்டிக்கிட்டு இருக்காப்புல. சரி ரைட்டுப்பா, அப்படிப்பட்ட குருகுலங்களை பூரா என்னாச்சுன்னு கேட்டா வெள்ளைக்காரன் வந்து அழிச்சு போட்டானாமா, அடுத்து வந்து ஆட்சியாளர் பூரா அழிச்சு போட்டாங்களாமா. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட என்னென்னமோ இருந்தது தெரியுமா? முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாதுங்க. நம்ம அந்த காலத்துல எப்படி இருந்தோம் தெரியுமா? ஒரு மந்திரத்தை சொன்னா நெருப்பு மழையே பொழியுமா, மந்திரத்தை சொன்னா நோயெல்லாம் குணமாகுமா, மந்திரத்தை சொன்னா பறந்து இறந்து போகலாமா. இப்படிப்பட்ட ஓலா கதையில பூரா உருட்டுறாப்புல. என்னங்க அது, மந்திரத்தை சொன்னா பறந்து இருந்து போலான்னா இப்போ ஸ்ரீராமர் மந்திரம் சொல்லி பறந்து போகாம எதுக்குங்க உட்காந்து வானர கூட்டங்களை வச்சுட்டு பாலம் கட்டா நம்ம ஒரு கேள்வி எழுது. இதுலயும் உருட்டு என்னன்னா, சரிட்டுப்பா இவ்வளோ பண்ணி இதெல்லாம் யார் அழிச்சான்னு கேட்டா வெள்ளைக்காரன் வந்து இதெல்லாம் அழிச்சு விட்டானாமாங்க. நம்ம பூரா பனையோலையில பத்திரமே எழுதி வச்சிருந்தோமா, அதெல்லாம் வெள்ளைக்காரன் தான் வந்து பூரா அழிச்சு விட்டானா. எங்க இங்க பாருங்க, நெருப்பு மலையெல்லாம் பொழிய வைக்க முடியுது, நோயெல்லாம் குணமாக்க முடியும்னு அவ்வளோ பவரை வச்சுக்கிட்டு வெள்ளைக்காரன் எதுவும் ஜெயிக்காம கிட்ட முன்னூறு அடிமையா இருந்தீங்கன்னு கேள்வி வருது. சரி ரைட்டு, mahavishnu அதுக்கு ஒரு புதுசாக உருட்டு கதை வச்சிருப்பாருன்னு வச்சுங்களேன். இப்படிப்பட்ட உருட்டு ஓலா கதையில போற உருட்டை மாணவிகள் பூரா அதுக்கு மேனிப்புலேட் ஆயிட்டாங்க. நினைச்சு பாருங்க, மாணவிகள் பார்த்துட்டு ஆமாங்க நம்ம ஒழுங்கா படிக்கலைன்னா அதுக்கு காரணம் போன ஜென்மம் பாவம் தான், சரி நமக்கெல்லாம் படிப்பு வராது, நம்மளாம் வேலைக்கே போகலாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு போகலாம், படிப்பை முக்கியத்துவம் உணராம போகலாம். அப்படியே படிச்சு முடிச்ச ஒரு வேலைக்கு போனாலும் வேலைனால சுரண்டப்படலாம், பதவி உயர்வு கிடைக்காம இருக்கலாம், சம்பள உயர்வு கிடைக்காம இருக்கலாம். அதுக்கும் காரணம் எங்க போன ஜென்மம் பாவம் தான் காரணமே தரும் அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி அதெல்லாம் கூடாது. அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி வைக்கிற போன ஜென்மம் பாவம் பண்ணிட்டல அனுபவி, அப்படிங்கிறாங்க. எப்படி அவாள்கள் அன்னைக்கு உருட்டுன அதே உருட்டை எப்படி நம்மளாம் அவாளை எடுத்து கேள்வி ஏற்றக்கூடாதுக்கா பண்ண உருட்டை, இப்போ mahavishnu அதிகாரத்தை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு உருட்டுறாப்புல. ஒரு குட்டி ஜக்கி குட்டி நித்யானந்த மாதிரி உருவெடுத்து சுத்திட்டு இருக்காப்புல. இப்படி உருவெடுக்கிறத பார்த்து ஒட்டுமொத்த ஆசிரியர் கூட்டம் மூட நம்பிக்கையில ஊறி போய் திளைக்க ஒரே ஒரு சுயமரியாதை உள்ள ஆசிரியர் தட்டி கேட்கிறாருங்க. என்னங்க வந்து பள்ளியில வந்து மறுஜென்மம் கர்மான மூட நம்பிக்கையில பரப்பிட்டு இருக்கீங்களே, இதற்கெல்லாம் யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தேன்னு கொந்தளிக்கிறார்.
பேசுறீங்க, கர்மா பத்தி பேசுறீங்க.
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
குறிப்பா அவர் ஒரு பார்வை மாற்றத்தினாலே ஆசிரியருங்க, அவரு உண்மையா சுயமரியாதை கொந்தளிக்கிறாரு. நினைச்சு பாருங்க, ஒரு பார்வை மாற்றத்தினால் ஆசிரியர் அந்த பள்ளியில இருக்காரு பாருங்க. அதுக்கு என்ன சொல்றாரு, ஊனா பிறக்கறதுக்கு போனதுன்னு பாவம்னு சொன்னா அவருக்கு எவ்வளவு கோவம் வரும், எவ்வளவு இழிவுபடுத்தி பேசுறாரு ஊனமுட்டவர்கள்னு. அவர் கொந்தளிச்சு கேள்வி எழுப்ப அவர் ரொம்ப கிழிவா பேசுறாப்புல. யாரு? mahavishnu அந்த ஆசிரியரை.
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஆன்மீக சொற்பொழிவு.
ஆன்மீகம்னா என்ன?
அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
இதுக்கு அந்த நிர்வாகம் முழுக்க ஆசிரியர் இழிவா பேசுற mahavishnu வை கண்டிக்காம ஆசிரியர் சமாதானப்படுத்தி ஆசிரியரை முடிச்சு தள்ளி விட பாக்குறாங்க. ஏன்னா அவர் பள்ளிக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காராம். ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு, என்னன்னாலும் பேசலாமா, என்னன்னாலும் நெருமால பொலி வைக்கலாமா, பொலி வைக்கணும் பொலி வச்சிருக்கோம் அங்க வாய்க்கிலே பேசுறதுக்கு மட்டும் லட்ச ரூபா பணத்தை கொடுத்ததுனால வாய்க்கிலே பேச பள்ளி நிர்வாகம் அனுமதிக்குது. அதுக்கு தலைமை ஆசிரியர் கேள்வி கேட்டா, எங்க இது மாணவர்களுக்கு உத்வேகம் ஊட்டுவதற்காக தன்னம்பிக்கை ஊட்டுவதற்காக நடத்தணும்னு உருட்டு உருட்டுறாங்க. எது தெருமாலை பொலி வைக்கிற ஓலா தான் தன்னம்பிக்கை விட்டா நமக்கு தெரியல.
நான் ஆசிரியர்களை தவறு சொல்ல மாட்டேன். ஆசிரியர்களுக்கு என்ன இருக்கோ அதைத்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். இப்ப ஆசிரியர்களுக்கும் ஞான கல்வி தேவைப்படுகிறது.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
இப்படி பூரா நடந்துகிட்டு இருக்குது. இது பூரா சோசியல் மீடியால போட்டேங்க இப்படி நடந்துட்டு இருக்கேங்க. பள்ளி கல்வித்துறை எதுக்கு இப்படி அனுமதி கொடுக்குது, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்றாரு, நம்ம எல்லாம் கேள்வி எழுப்பி பயங்கரமா ட்ரெண்டான பின்னாடி இப்ப முதலமைச்சர் ட்வீட் போடுறாரு. என்ன ட்வீட் பண்றாரு? பள்ளிகள்ல அறிவியல் ஊக்குவிக்கிறதாங்க முன்னெடுக்கணும், இந்த மாதிரி நிகழ்வுகள் இனிமேல் தடுக்கப்படும் பேசுறாரு. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அந்த பள்ளிக்கே நேரடியாக வந்து உரிய விசாரணை நடத்தி நான் நடவடிக்கை எடுப்பாங்க, இனிமேல் இந்த நிகழ்வுகள் யாருக்கும் நடக்காது, பள்ளியில கல்வி சார்ந்து இல்லாத வேற எந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுக்கப்படாதுன்னு பேசுறாப்புல. ஆனா தலைமை ஆசிரியர் இப்பவும் எங்க நாங்க பண்ணது தப்பே கிடையாதுங்க, நாங்க வந்து இது மாதிரி மாணவர்களுக்கு உத்வேகம் ஊட்டுற நடத்துறோன்னு சொல்ற அளவுக்கு தலைமை ஆசிரியரை ஒரு மூட நம்பிக்கை ஊறி போய் கிடக்குறாப்புல. இப்படிப்பட்ட தலைமை ஆசிரியர் வச்சுக்கிட்டு பள்ளிகளுக்கு என்ன சொல்லிக் கொடுப்பீங்க? அப்படிப்பட்ட தலைமை ஆசிரியர் நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமான்னு கேள்வி வருது இல்ல. குறிப்பா இந்த mahavishnu திமுக இருக்கிற பல நிர்வாகிகளோட ஒன்னா சேர்ந்து போட்டு எடுத்துக்கிற பல பக்கம் வெளியாக இருக்குது. அப்ப இதெல்லாம் திமுக அரசு தெரிஞ்சே நடக்குதுன்னு ஒரு கேள்வி வருது இல்ல. இவ்வளவு தூரம் நடந்து நாலு நாள் ஆன பின்னாடி ஆசிரியர் தினத்தன்னைக்கு அவன் இந்த வீடியோ வெளியிட்ட பின்னாடி நமக்கே தெரிய வருது. இன்னும் எத்தனை பள்ளிகளை இன்னும் எத்தனை மகா விஷங்கள் எத்தனை மகா விஷத்தை பரப்பிட்டு இருக்கேன்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் அரசு நடவடிக்கை எடுக்குமா தெரிய மாட்டேங்குது. இதே பள்ளியில போய் நம்ம வந்து பெண்களின் அவசியத்தையும் இடஒதுக்கீட்டின் அவசியத்தையும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நமக்கு அரசு அனுமதி கொடுக்குமா?
தெரியலையே. ஏன்னா அரசு முழுக்க வந்து ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாடுல இருக்கான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது பள்ளி கல்வித்துறையெல்லாம். நினைச்சு பாருங்க, ஒரு வித்தியாலயா கித்தியாலயாங்கிற மாதிரியான ஆர்எஸ்எஸ் நிறுவனங்கள்ல இந்து மதத்தை சொல்லிக் கொடுக்குறதோ இல்லை கிறிஸ்துவ முஸ்லீம் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல வந்து கிறிஸ்தவ மத போதனை சொல்லிக் கொடுக்குறதோ வழக்கமா இருக்கு. ஆனா அரசு பள்ளிகள் மதசார்பற்ற ஒரு நாட்டுல மதசார்பற்ற கருத்தை சொல்லிக் கொடுக்கணும். ஆனா அதுல அந்த மகா விஷத்தை வரும்போது நம்ம பள்ளிகள் பூரா ஓம் சிவோஹோம்னு ஏதோ இந்து மத பாடல்களை பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பள்ளியில படிக்கிற ஆயிரத்தி எண்ணூறு மாணவிகளை ஒரு கிறிஸ்துவ மாணவி ஒரு இஸ்லாமிய மாணவி கூட இருக்க மாட்டாங்களா? இல்லை மத மத நம்பிக்கை இல்லாத மாணவிகள் இருக்க மாட்டாங்களா? இப்போ அவங்களுக்கு மத்தியில நீ ஒரு மதம் திணிக்கிறதானே வருது. பொதுவா தமிழ் தாய் வாழ்த்தும் என்ன பாடணும்? தேசிய கீதமும் தானே பாடணும். இதெல்லாம் இவ்வளோ பெரிய மோசமான மத திணிப்பு நம்ம ஒரு கேள்வி வருது இல்லை. இது ஒரு ஊபி அரசு மாப்பி அரசு பண்ணுதுன்னா அங்கே அரசே மூடநம்பிக்கையில ஊறி போய் கிடக்குன்னு சொல்லலாம். பகுத்தறிவு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிற அறிவியல் மனப்பான்மையை வளர்த்திருக்குன்னு சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசு இதெல்லாம் எப்படி அனுமதிக்குது? இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமான்னு நமக்கெல்லாம் கேள்வி வருது. நினைச்சு பாருங்க, ஒன்னா நம்பர் சங்கியா இருந்துகிட்டு அந்த மகாவிசத்தை நம்ம சாட்டை துரைமுருகன் பல வருஷத்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ எடுத்து போட்டிருக்காப்புல. எப்படி செக்ஸ் வச்சுக்கிட்டா என்னென்ன நடக்கும்னு ரொம்ப எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்லாம் பேசுறாப்புல. எவன் டெவலப் ஆனாலும் அங்கே வந்து வாய் வைக்கிறேன்னு நம்ம சாட்டையை அடிச்சு ஆளே கிடையாது போல இருக்கு, அப்படி இருக்காப்புல. அம்மாவோட உள்ள போய் பார்த்தா வாழ்வியல் ஆன்மீகம் நான் உருட்டுற ஓடா உருட்டுக்கெல்லாம் இருக்கே, ராக்கெட் எல்லாம் பரலோகம் போனான் தெரியுமான்லாம் வீடியோ பேசி வச்சிருக்கான். இவனெல்லாம் தூக்கி கீழ்ப்பாக்கத்துல போட்டு மன ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத விட்டு விட்டு வெளியே நடமாட விட்டு ஸ்கூல்ல நடமாட விட்டுக்கிட்டு கோடி கோடியா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கிறேன். நினைச்சு பாருங்க, இந்த மாதிரியான மாணவ மாணவிகளை இந்த மாதிரி குற்ற உணர்வுக்கு ஆளாக்குறது ஒரு பிரச்சனை. அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுக்கறது இல்லை, ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒரு கவுன்சிலர் கூட்டு நியமிக்கிறது அரசு பண்ண மாட்டேங்குது. இந்த மாதிரியான மகாவிசத்தை கூட்டு உட்காந்து சொற்பொழிவாட்டுறதை அரசு பண்ணிட்டு இருக்கு. நினைச்சு பாருங்க, இது எவ்வளவு மோசமான முன்னுதாரணமா இருக்குதுன்னு நம்மளாம் எதிர்ப்பண்ண முன்னாடி எதிர்ப்பை கிளப்பண்ண பின்னாடி அரசு இப்ப நடவடிக்கை எடுக்குது. நம்மள எதுவும் பேசலாம்னு அரசு நான் அடுத்தடுத்து ஊக்குவிக்கும். ரங்கராஜ் பாண்டே பாண்டியாட்டிலிருந்து ஒருத்தர் வர எடுத்துக்கோங்க, வினோஜ் பி செல்வம் வந்தா பேசுறேன்னா பேசிக்கங்கன்னு பேசுனா என்ன அர்த்தம் இதெல்லாம் இருக்கு? இப்போ அரசு இப்போ நம்மளாம் பேச நடவடிக்கை எடுத்திருக்குல்ல, அதை தீவிரமா எடுக்கணும். குறிப்பா மகாவிசம் எப்படி அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரை இழிவா பேசணும், mahavishnu நடவடிக்கை எடுக்கணும். அந்த மகாவிஷ்ணுவுக்கு இப்பவும் சோறு பண்ணிட்டு இருக்க தலைமை ஆசிரியர்கள் நடவடிக்கை எடுக்கணுங்கிறதா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கையா இருக்கு. அரசு இதுக்கு செவிசாய்க்கணும்னு நம்ம நம்புறோம்.